மனிதநேயம் தன்னார்வ குழுவில் பயணிக்கக்கூடிய அன்பு உறவுகள் அத்தனை பேருக்கும் வணக்கம். நாம் ஒவ்வொரு முறையும் நம்மால் இயன்ற உதவிகளை ஏழை எளிய மக்களுக்கு செய்து வருகிறோம். இதற்கு ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கிற அத்தனை உறவுகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். தற்பொழுது மதுரையில் இருக்கக்கூடிய எம்எம்சி காலனியில் இருக்கக்கூடிய ஒரு அம்மா ஜெனிஃபர், அவங்களுக்கு கண் பார்வை இடையில போயிடுச்சு அப்படிங்கிறதுனால அவங்க தாயும் மகனுமா ரெண்டு பேரும் தான் இருக்கிறாங்க. அதனால் எதிர்கொண்டு என்ன செய்யணும்னு தெரியாமல் இருந்த வேளையில் ஒரு சகோதரி மூலமாக இந்த தகவல் கிடைச்சது. அவங்களுக்கு ஒரு தள்ளுவண்டி ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். தள்ளுவண்டி ரெடி பண்ணி அதற்கு சின்ன அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள்லாம் வாங்கி கொடுத்துருக்குறோம். இதன் மூலமாக அவங்க அவங்க அவங்களுடைய திறமையை வளர்த்துக்கிறட்டும், உணவுக்கு ஆதாரமாக இதை வச்சுக்கிறட்டும் அப்படிங்கிறதுக்கு அதற்காக உதவிய அத்தனை உள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டுமாக நன்றி. மேலும் ஒவ்வொரு முறையும் நாம் இந்த முயற்சியை எடுக்கும்போது வெளியிலிருந்து ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அபிராமம் ஆசிக் சுல்தான் அவங்க அன்னார் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. கட்டுமாவடி ஷேக் முகமது அன்னார் அவர்கள் ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. சென்னை ரேவதி சம்பத் அம்மா அவங்க ஒரு நாலாயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. ஆக ஒரு பதினோராயிரத்தி ஐநூறுரூபா வெளியிலேருந்து கிடச்சிது. அதுபோக நம்முடைய மனிதநேயம் தன்னார்வ குழுவிலிருந்து இதுக்கு குறையக்கூடிய காசை போட்டு இதை நம்ம தயார் பண்ணியிருக்கிறோம். அம்மா வணக்கம்.
வணக்கம், என்னோட பேர் ஜெனிஃபர் நிஷா.
ம் ம்
நான் வந்து இந்த கொரோனா டயத்தில் வந்து எனக்கு பார்வை கட்டாயிருச்சு. இதுக்கு முன்னாடி நான் வந்து சினிமாவில் சின்ன சின்ன கேரக்டர் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ம்
ஆமாம், காப்பே ரணசிங்க வந்து இன்ஸ்பெக்டராக பண்ணியிருக்கேன். சிவகாமி சீரியலில் இன்ஸ்பெக்டராக பண்ணியிருக்கேன். நாடோடி செகண்ட் பார்ட்டில் லேடி பிசி பண்ணியிருக்கேன். அதினா உதின்னு சொல்லிட்டு ரெண்டு படம், ஒன்று இன்ஸ்பெக்டராக பண்ணியிருக்கேன், இன்னும் ரிலீஸ் ஆகலை. சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன். நான் விழிப்புணர்வு சம்மந்தப்பட்டதெல்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கொரோனா டயத்தில் எனக்கு பார்வை போயிடுச்சு. அதனால என்னால் வருமானத்துக்கு என்ன செய்ய போகிறேனே தெரியாமல் நான் தடுமாறிட்டு இருக்க சூழ்நிலையில வந்து என்னோட தோழி கங்கான்ற ஒருத்தர் மூலியமா இந்த Mayakulam madhavan சார் எனக்கு அறிமுகமானார். சார்ட்டை நான் வந்து என்னோட சூழ்நிலையை எடுத்து சொன்னேன். சார், எனக்கு இந்த மாதிரி பொழப்புக்கு வழி இல்லை, எனக்கு ஒரு பையன் இருக்கான், எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன் இருக்கான். ஸோ எனக்கு வந்து என் சர்க்கிள் என்னன்னா, எங்கள் அம் எல்லாருமே இருந்து நான் இல்லை, அப்பா கிடையாது, அம்மா இருக்காங்க, தம்பி இருக்காங்க, எல்லாருமே இருந்து நான் வீட்டாளர்னால ஒதுக்கப்பட்ட பொண்ணு. நான் வந்து இப்போ தனிச்சு நானும் என் பையனும் தான் இருக்கோம். அவனோட படிப்பு செலவுக்கோ எங்கள் சாப்பாடு செலவுக்கு மருத்துவ செலவுக்கு என்ன பண்ண போகிறோம்னு தெரியாமல் இருந்த நேரத்தில் தான் அந்த பொண்ணு மூலியமா சார் எனக்கு அறிமுகமானாங்க. இந்த மாதிரி நான் என்ன வேணும்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு ஒரு தள்ளு வண்டி ரெடி பண்ணி கொடுங்க சார், நாங்கள் அதை வச்சு நாங்கள் எதை பொழைச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ சார் வந்து எனக்கு வண்டி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் முதலுமே எனக்கு அவங்க எல்லாமே சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸும் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதை கொடுத்து உதவி எல்லா நல்ல உள்ளங்களுக்கு என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
விராமம் ஆசிக் சுல்தான் அண்ணா வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்துருக்குறாங்க. கட்டுமாவடி ஷேக் முகமது அண்ணா ஐயாயிரம் ரூபா கொடுத்துருக்குறாங்க.
இல்லை, ஒரு நிமிஷம். அபிராமம் ஆசிக் சுல்தான் அண்ணாவுக்கும் நான் அல்லாட்ட வந்து கண்டிப்பாக நான் துவா கேட்டுக்கிறேன்.
ம்
எனக்கு உதவு உதவுனதுக்கு மேலும் மேலும் அல்லா வந்து உங்களை நல்ல முறையில் வைக்கணும்னு சொல்லி நான் துவா கேட்டுக்கிறேன்.
ம்
அடுத்து
கட்டுமாவடி ஷேக் முகமது,
கட்டுமாவடியிலேருந்து சேக் முகமது அண்ணாவுக்கும் நான் அல்லா கிட்ட துவா கேட்டுக்கிறேன் எனக்கு இந்த உதவுனதுக்கு.
சென்னை ரேவதி சம்பத்.
சென்னையை சேர்ந்த அம்மா ரேவதி சம்பத் அம்மாவுக்கும் நான் கண்டிப்பான முறையில் நான் அல்லா கிட்ட துவா செஞ்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றிம்மா. இப்போ எங்களால் முடிஞ்சதை ஒரு சின்ன உதவியாக தான் பண்ணியிருக்கிறோம்.
இந்த சின்ன உதவியை வந்து இதை வச்சு உங்களுடைய உழைப்பை போட்டு உங்களுடைய முயற்சியை போட்டு இதை வந்து பெருசாக ஆக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதன் மூலமாக நீங்கள் பெரிய அளவில் வளர்ந்து உங்கள் குழந்தையவும் வளர்த்து நல்லபடியாக வளரணும்னு இறைவனை வேண்டிக்கிறோம்.
நன்றி சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
குழுவுக்கு அன்பான என்னோட காலை வணக்கம். இந்த என் தங்கச்சி ரொம்ப கஷ்டப்படுது பிள்ளைகளை வச்சுக்கிட்டு. ஆனால் ஒரு சின்ன கடை மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. அது உண்மையில எங்கள் வாழ்க்கையில் மறக்க மாட்டோம். தங்கச்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் எனக்கு பழக்கம். சினிமா ஷூட்டிங்கில் போகும்போது நாங்கள் பேசி நாங்கள் பழக்கம். அதுக்கு கண்ணு கொஞ்சம் இதாகிடுச்சு, அதனால் எந்த வேலையும் பார்க்க முடியல. நம்ம மானாமதுரையிலேருந்து நம்ம மனிதநேய குழு அவங்க தான் இந்த இதை வச்சு கொடுத்துருக்காங்க. உண்மையிலே அவங்களுக்கு ரொம்ப நன்றியான மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னமோ உங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சுருக்கீங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இதை நாங்கள் வாழ்க்கையில் என்றைக்கும் மறக்க மாட்டோம். இந்த மாதிரி நீங்கள் தங்கச்சிக்கு ஒரு நல்ல வாழ்வு கொடுத்துருக்கீங்க.
ஓம்னு தொடங்கியாச்சு. ரொம்ப சந்தோஷம். இதுக்கு மேலே மேற்கொண்டு உங்கள் முயற்சி தான். உங்கள் முயற்சியால் பெரிய ஆளாக ஆகி காட்டணும்.
கண்டிப்பாக சார்.
ஆமாம், நன்றி.